அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். வீழ்ந்து கொண்டே இருப்பது தோல்வி அல்ல, எழுந்து நிற்பதுதான் வெற்றி. விழ விழ எழுந்து கொள்பவனே வெற்றியாக, வெற்றியாளனாக, சாதனை படைப்பவனாக மாறுகிறான். ஒரு முறை தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்னா நீங்க என்ன ஆவறீங்க? அப்படியே துவண்டு போய் விடுகிறீர்கள். ஆனா ஒரு மாடு கண்ணு போட்டாலோ ஒரு ஆடு கண்ணு போட்டாலோ அது எழுந்து நடப்பதற்கு முயற்சி செய்யும் போது பல முறை விழுந்து விழுந்து விழுந்துதான் எழுந்து நிற்கிறது. ஆடு குட்டியும் மாடு கண்ணு குட்டியும் மட்டும் இல்ல, நீங்களும் சிறு வயதில் முட்டி போட்டுக் கொண்டிருந்தவ நீங்கள் எழுந்து நடப்பதற்கு முயற்சி செய்யும் போது எத்தனையோ முறை விழுந்து எழுந்துதானே நடக்க ஆரம்பித்தீர்கள். ஆனால் வளர்ந்த பிற்பாடு அது ஏன் விழுந்ததும் விழுந்தே போகிறீர்கள், எழுந்து நிற்பதற்கு முயற்சி செய்வதில்லை. நீங்கள் எத்தனை முறை விழுந்து எழுந்தாலும் கடைசியாக விழுந்து எழுந்து முடியாத நிலைக்கு நீங்கள் வரும்போது பூமி தாய் என்ன சொல்கிறாள் தெரியுமா? 9 முறை விழுந்து எழுந்து வந்தானே நீ, 10வது முறையும் உன்னால் எழுந்துக்க முடியும், எழுந்து நில், வெற்றி உன்னை அரவணைத்துக் கொள்ள காத்து கொண்டிருக்கிறது என்று நீ விழுந்ததை பூமி தாய் உனக்கு சுற்றி காட்டுகிறாள். 17 முறை விழுந்து தன்னுடைய கூட்டை கட்ட முடியாமல் துவண்டு போன சிலந்தி கூட 18வது முறை சாதித்து காட்டுகிறது. அதுபோல வாழ்க்கையில் பல முறை உங்களுக்கு தோல்விகள் ஏற்படலாம், பல இடைஞ்சல்கள் குறுக்கீடுகள் வரலாம். இதற்கெல்லாம் துவண்டு போய்விட்டால் சாதிக்க முடியுமா? வெற்றி கனியை பறிக்க முடியுமா? ஒவ்வொருவரும் எழுத்து கொள்பவனே வெற்றியாளனாக மாறுகிறான். சுவாசித்து வாழ்கின்ற நீங்கள், காற்று மட்டும் சுவாசித்து வாழ்கின்ற நீங்கள், நம்பிக்கை ஏன் சுவாசிக்க மறந்து போய்விடுகிறீர்கள்?
நம்பிக்கை என்பதுதான் உங்களை எழுந்து நிற்பதற்கு ஒரு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தரும். ஆக விழுந்து போவது எல்லாம் தோல்விகள் அல்ல. எழுந்து நிற்பவனே வெற்றியாளனாக மாறுகிறான். விழ விழ எழுந்து யார் நிற்கிறானோ அவனே சாதனை படைக்கிறான். 1000 முறைக்கு மேல் ஒரு மின்சார பல்பை கண்டுபிடிப்பதற்காக தாமஸ் ஆல்வா எடிசன் 1000 முறைக்கு மேல் விழுந்தார், தோல்வியடைந்தார். ஆனா ஒவ்வொரு தோல்வியிலும் ஒரு பாடத்தை நான் கற்றுக்கொண்டேன் என்று அவர் கூறுகிறார். என்னன்னா, இது தோல்வி அடைவதற்கு நான் ஏதோ ஒன்றை சரியாக பொருத்தவில்லை, ஏதோ ஒரு உலகத்தை நான் சரியாக வைக்கவில்லை, அந்த உலோகம் என்ன என்பதை தெரிந்து கொள்கின்ற வரை நான் விழுந்து கொண்டுதான் இருப்பேன். 1000 முறைக்கு மேல் விழுந்த பிற்பாடுதான் எந்த அந்த டங்ஸ்டன் என்று சொல்லக்கூடிய அந்த இழையான அந்த உலோகத்தை வைத்தால் மின்சாரம் ஒளிரும் என்பதை கண்டுபிடித்தேன் என்று கூறுகிறார். உலகத்திலேயே அதிகமான தோல்விகளை சந்தித்த அவர் இன்று வரைக்கும் உலகம் உள்ள வரைக்கும் மக்கள் மனதிலே சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கின்ற ஒரு சாதனையாளன், வெற்றியாளன் ஆவான். அப்படிப்பட்டவர்களுக்கு மரணம் என்பதே இல்லை. அவர் உலகம் உள்ள வரைக்கும் அவருடைய தூள உடல் போயிருக்கலாம், அவர் சாதனைகள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். நீங்களும் பல தோல்விகளை அடையுங்கள். தோல்விகளுக்காக தோண்டு போய்விடாதீர்கள். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடத்தை, ஒரு அனுபவத்தை உங்களுக்கு தருகிறது என்பதை யார் பொறுமையாக தெரிந்து கொள்கிறானோ அவன் மாபெரும் சாதனையை அடைகிறான். ஆக வீழ்வதெல்லாம் தோல்விகள் அல்ல, அது பாடங்களாக அமைகிறது. ஆக வீழ்ந்து வீழ்ந்து முடங்கி போய்விடாதீர்கள், சுணங்கி போய்விடாதீர்கள். வெற்றி உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.